அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இனியவை 40 செய்யுள் 01. பிச்சை புக்கு ஆயினும் கற்றல் மிக இனிதே, நல் சபையில் கை கொடுத்தல் சாலவும் முன் இனிதே, முத்து ஏர் முறுவலார் சொல் இனிது, ஆங்கு இனிதே தெற்றவும் மேலையார் சேர்வு. எதெல்லாம் இனிமையானது என்று நான்கு இனிமைகளை பற்றி சொல்லுகிற செய்யுள். பிச்சை எடுத்தாவது கல்வி கற்க வேண்டும், அது இனிமை தரும் என்று சொல்கிறார். அப்படி கற்ற கல்வியானது நல்லதோர் சபையில் நமக்கு உதவுவது மிக இனிமையாக இருக்கும். முத்துப்பல் வரிசை கொண்ட பெண்ணுடைய வாயிலிருந்து வருகிற சொற்கள் இனிமையானது, பெரியோர்களை சேர்ந்து இருப்பதும் இனிமையானது என்று நான்கு இனிமைகளை சொன்ன முதல் செய்யுள். மீண்டும் செய்யுள். பிச்சை புக்கு ஆயினும் கற்றல் மிக இனிதே, நல் சபையில் கை கொடுத்தல் சாலவும் முன் இனிதே, முத்து ஏர் முறுவலார் சொல் இனிது, ஆங்கினிதே தெற்றவும் மேலையார் சேர்வு. நன்றி, வணக்கம்.